அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். This video sponsor by Gen Reviews. இவங்களோட வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நல்ல பொருட்களை மட்டும் தான் இவங்க ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க, நம்பி வாங்கலாம். இவங்க வெப்சைட்டோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்லதாக தான் இருக்கும், நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சென்னையில் தானுங்க pallavaram sandhai, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கும் இங்கே. எல்லாமே நல்ல ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியும் கிடைக்கும். நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பத்து ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட அந்த பொருள் இங்கே வாங்கலாம். இந்த பெயிண்டர்ஸுக்கு தேவையான இங்கே கயிறுலேருந்து எல்லாமே, கொத்தனாருக்கு தேவையான சட்டி கரண்டிலேருந்து எல்லாமே கிடைக்குங்க. யாருக்கு என்ன ஒர்க்கர்ஸோ எல்லாமே இருக்குது. இந்த எலக்ட்ரிஷனுக்கு தேவையான ட்ரில்லிங் மிஷினு, கட்டிங் மிஷின்ஸ், எல்லா மிஷின்ஸுமே இங்கே கிடைக்குங்க. நான் ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு தேவையான பர்ஸ் ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். கட்டில் மெத்தை எல்லாமே கிடைக்குங்க. டீ பாயிலேருந்து எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா சோபாக்கள், சோபா விதவிதமான சோபா எல்லாமே எல்லா வெரைட்டிஸையும் வச்சுருப்பாங்க. கடையில் பெரிய கடையில் இல்லாதவங்க இங்கே நிறையாவே கிடைக்கும். ஒவ்வொரு கடையாக ஏறி பார்த்து என்ன வெரைட்டி வேணுமோ வாங்கிக்கோங்க. நல்லா குவாலிட்டியாக செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், அஞ்சு பீசஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ரொம்ப அதிகமாகவே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பறவைகள் பார்த்திங்கன்னா வாத்து, இங்கே வளர்க்குறக்கோ இல்லை சாப்பிட்றக்கோ நிறைய வெரைட்டியான இப்போ கிடைக்கும். இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கும் நிறையா வந்து விற்கிறாங்க, கூண்டோடையே விற்கிறாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி சந்தைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காய்கறி சந்தை வந்து அளவில்லாத இடம், நிறையா இடத்துல வந்து வச்சுருக்காங்க. கா காய்கறி சந்தை எல்லா காய்கறியுமே இங்கே கிடைக்கிது. நீங்கள் ஒரு காயில் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் பவுடர்ஸு, சோப்பு, அது இதுன்னு ம மல்லிகை ஜாமான் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே கிடைக்கிது இங்கே. அடுத்து பார்த்திங்கன்னா ப பசங்களுக்கு தேவையான தம்பிள்ஸு அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாமே தம்பிள்ஸ் ஐட்டம், எல்லா எக்ஸசைஸ்க்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இங்கே கிடைக்கிது. செகண்ட் ஹேண்டில் நல்ல ரேட்டில். இந்த மாதிரி கிளாஸஸ், வீட்டுக்கு தேவையான கிளாஸஸ்ஸு அது மாதிரி எல்லாமே கிடைக்கும். அப்புறம் வந்து ஹெல்மெட்டு, ஹெல்மெட்லேருந்து அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கிங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கான்னு செக் பண்ணி வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள் அது எல்லாமே கிடைக்கும். ஊ ஆணி, ஊசி இதுலேருந்து எல்லாமே, சுத்தியல், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்கலாம். அருவாமனை, கத்தி, வடை சட்டி இதுலேருந்து எல்லாமே. நான் ஃபோட்டோவில் காட்டுறதெல்லாம் ரொம்ப கம்மி, இதுக்கு மேலேயே அதிகமாகவே இருக்குது இங்கே. இது சில்ட்ரன்ஸுக்கு தேவையான குட்டிஸ் குட்டிஸ் தேவையான செப்பல்ஸு, ஷூஸு, அது மாதிரி நல்லா வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணும்னு பார்த்து ஒன்றுக்கு ஒரு ரெண்டு டைம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இங்கே இல்லாத பொருள்னு சொல்ல முடியாது, எல்லா பொருளுமே இருக்குது. நீங்கள் சுற்றி பார்த்தா ஒரு நாளே பத்தாது, அந்தளவுக்கு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காட்டுறது எல்லாமே கம்மியானது தான். இந்த மாதிரி காயின்ஸ் வந்து சேர்த்துறவங்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக சேர்த்தலாங்க. காயின்ஸு, ரூபாய் நோட்ஸு, பழைய காயின்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன காயின்ஸ் வேணுமோ கரெக்டாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் நாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாய் வந்து பல ஃபாரின்னு, லோக்கலு, நல்ல நகைஸ் நிறைய விற்கிறாங்க. அப்புறம் ஷோகேஸுக்கு தேவையான அந்த செடிகள் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்க இவங்க. அங்கே உங்களுக்கு என்ன செடிகள் வேணுமோ நல்லா பா நல்லா க்ரோத் ஆனதை பார்த்து வாங்கிக்கோங்க. பழைய புக்ஸ் வந்து ஒன்றுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. பேப்பர்ஸ்லாம் எல்லாமே இருக்கான்னு ஒரு டைம் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. எல்லா புக்ஸுமே இங்கே புக் ஸ்டால்ஸும் நிறைய இருக்குது. அப்புறம் பா ஜென்ஸுக்கு தேவையான லுங்கீஸு இது மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இதுதானுங்க கடைங்க. இந்த மாதிரி தானுங்க வரிசையாக எக்கச்சக்கமாக ஆயிரத்துக்கு மேலே கடைகள் இருக்குது. உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு முதல்ல லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் வாங்கிக்கிங்க. வணக்கம், நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.